எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாயகாலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இன்று பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி நவமி திதி, நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், யோகம் பிராமியம் நாம யோகம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு ஐந்திரியம் நாம யோகம். கர்ணம் தைத்துளை கர்ணம் மாலை நாலு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு கரசை கர்ணம். சந்திராஷ்டம் உத்திராட நட்சத்திரம் அவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் முழுவதுமே ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் செய்ய வேண்டிய சின்ன சின்ன செயல்கள், அதை செய்யும் போது அவங்க வாழ்க்கையில வந்து நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள், வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்கள் கடல்ல கிடைக்கிற முத்து அதை எடுத்து பயன்படுத்தலாம், அல்லது அதோட போட்டோவை வந்து டிபியா வச்சுக்கிறது, வீட்டில் வந்து வச்சுக்கிறது, வால்பேப்பர்ல வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அந்த முத்துங்கிறத வந்து நீங்க வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வில்வ மரக்குச்சியையும் வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அல்லது வில்வ மரத்தோட வழிபாடு பண்றதும் உங்க வாழ்க்கைக்கு வந்து வெற்றியை தரும்.
நகை செய்யும் தொழிலாளி, ஓகேங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி அல்லது வந்து இஸ்லாமிய நண்பர்களுக்கு வந்து லுங்கி வாங்கி கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம் தரும். கோயில்களுக்கு போகும்போது நெய், பியூர் பசுமாட்டு நெய்யை வந்து தானமாக கொடுக்கறது வந்து ரொம்ப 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 சிறப்பு. ஓகேங்களா? பழைய கிணறு, கோயில் என்ன இருக்கிற பழைய கிணறுல இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு எட்டி பார்க்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க கண்டிப்பா யோகா செய்யறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடியது. பாக்கெட் கேலண்டர் வந்து வாங்கி தானமா கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. பாக்கெட் கேலண்டர் சின்னதாக யாருக்கு வேணாலும் நீங்க வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்போ இந்த புது வருஷம் வரப்போகுது இல்லை, இப்பயே நீங்க அதை முயற்சி பண்ணுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai tv நண்பர்கள் வந்து பாருங்க, பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்துங்க. ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. இந்த மணிக்கட்டில் எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத மனசுல நினைச்சுங்க. அரசு வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் நடக்கணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், கார் வாங்கணும், இது மாதிரி எந்த கோரிக்கையா இருந்தாலும் அதை மனதில் நினைச்சிட்டு தினைக்கும் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரே இதாக தான் இருக்கணும். இன்னைக்கு வீடு வேணும், நாளைக்கு நகை, அடுத்த நாள் வந்து திருமணம், இந்த மாதிரி நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஆகாது. ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாளைக்கு வந்து நினைச்சிட்டு வரணும். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த நம்பர் வந்து எழுத விடாது. ஓகேங்களா? எழுதிட்டீங்கன்னா நீங்க வந்து வெற்றியாளர்களாக மாறுவீங்க. ஓகே. மேசம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எட்டு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. இது காமனான பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.